பேசும் முறையை அறிந்தவர்கள் அல்ல. அது ஒரு சாமர்த்தியம் அல்ல. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவான், எனக்கு பேச்சாற்றல் இருக்குது, நான் எல்லா இடத்துலையும் பேசுவேன், அப்போ ஆஹா ஓஹோன்னு சொல்லுவான். ஆனால் அங்கே யாருக்கு முன்னாடி பேசுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு பேசணும். அப்படி தெரியாமல் பேசும்போது அவங்களுக்கு அந்த ஆற்றலே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். தன்னிலும் மேலான அல்லது தமக்கு சமமான அறிஞர்கள் நிறைந்த அவையில் நூல் அறிவும் சொல் வன்மையும் வெளிப்பட பேச வேண்டும். இப்போ நான் படித்தவன், நான் கற்று நல்லா கற்றறிஞ்சவன், எல்லா புத்தகத்தையும் நல்ல அறிவுள்ள அறிவு உள்ள செய்திகளை விட்டிருக்கேன் அப்படின்னா தமக்கு சமமான இடத்துல தான் அதை வெளிப்படுத்தணும். நீ போயிட்டு ஒரு கிராமத்துலேயோ அல்லது வயசானவங்க கிட்ட அதை அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு நீ உன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தின அப்படின்னா அது வந்து தமக்கு தான், நமக்கு தான் அது இழுக்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. தன்னை விட அறிவிலும் அனுபவ